ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பிரகாச உருவ பரமாத்மாவைத்தான் யூத கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். யூதர்கள் பகவானை யெகோவா பிரகாச சொரூபமாக, ஆங்கிலத்தில் காட் is light கருதி ஆரம்பத்திலிருந்தே ஆராதனை செய்கிறார்கள். யூதர்களின் தோரா என்ற நூலின்படி மோசஸிற்கு பரமாத்மாவின் நேரடி காட்சி கிடைத்த பின்பு இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்தியாவது பத்து கட்டளையில் பரமாத்மாவை பற்றி கூறப்பட்டுள்ளவை என்னவென்றால், நான் உனது பகவான் யெகோவா அல்லது ஜெகோவா ஆவேன். ஆதிகண்டத்தில் இருபத்தெட்டுலேருந்து பத்து வரைக்கும் கூறியிருக்கிறது. எனது பிரகாசமே எப்போதும் உன்னை பாதுகாக்கிறது. நீ என்னை பிரகாச ஸ்வரூபம் தவிர வேறு ஏதாவது தேவதை மீது நம்பிக்கை வைக்காதே. எந்த ஒரு சிலைகளையும் வழிபடாதே. பைபிளில் ஆதிகண்டத்தில் முப்பத்தஞ்சிலிருந்து இருபத்தேழு, மேலும் யாஜகாண்டம் இருபத்தாறு. ஆகாயத்தில் அல்லது பூமியில் அல்லது பூமியின் அடியில் உள்ள நீரில் எந்த ஒரு ரூபத்திலும் பகவானின் சிலை செய்து அதனை வழிபட வேண்டாம் என்று தர்ம உபதேச காண்டம் ஐந்திலிருந்து எட்டு வரை சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் காலடியை ஒருபோதும் வணங்க வேண்டாம், பூஜிக்க வேண்டாம். உனது பரமேஸ்வர் யெகோவா நான் தான். இதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையானது அடுத்தவருக்கு கொடுக்கப்படக்கூடாது. தர்ம உபதேச காண்டத்தில் ஐந்திலிருந்து ஒன்பது வரைக்கும் உள்ளது. ஏனென்றால் எனக்கு சமமாக யாரும் இல்லை. விமோசன காண்டம் பதினைந்திலிருந்து பதினைந்து பைபிள் அதில் இருக்கிறது. நானே எல்லா சக்திகள் கொண்டவன். ஆதிகாண்டம் பதினேழிலிருந்து ஒன்று பைபிளில் உள்ளது. நான் உனது பகவான் யெகோவா. எனது பெயரை தகுதியில்லாத வேலைக்கு பயன்படுத்த வேண்டாம். தர்ம உபதேச காண்டம் ஐந்திலிருந்து பத்து பதினொன்று வரைக்கும் உள்ளது. இதுபோல பரமாத்மா கொடுத்திருக்கும் கடுமையான கட்டளையை எல்லோரும் அறிவது மிகவும் அவசியமானது. பரமாத்மாவின் பத்து கட்டளைகள் என்றவென்றால், முதலாவது ஒரே ஒரு சத்திய பரமாத்மாவை வழிபட வேண்டும். இரண்டாவது, பகவான் பெயரை வீணான முறையில் உச்சரிக்கக்கூடாது. மூன்றாவது, பகவான் தினத்தை தூய்மையுடன் கடைபிடிக்க வேண்டும். நான்காவது, தன்னுடைய தாய் தந்தையை மதிக்க வேண்டும். ஐந்தாவது, கொலை செய்யக்கூடாது. ஆறாவது, விபச்சாரம் செய்யக்கூடாது. ஏழாவது, திருடக்கூடாது. எட்டாவது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஒன்பதாவது, முறையற்ற ஆசை வைக்கக்கூடாது. பத்தாவது, அடுத்தவரின் பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. பிரகாச ஸ்வரூப பரமாத்மாவைத்தான் கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் பகவானை காட் என்கிறார்கள். அந்த பகவான் பிரகாச ஸ்வரூபமாக இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். பிரகாச ஸ்வரூப பரமேஸ்வர் கண்ணுக்கு புலனாகாத, உடலற்ற, புலன்களின் இச்சையற்ற, பிறப்பு இறப்பு அற்ற உலகத்தின் தந்தையாவார். பரமாத்மா இந்த படைப்பில் முக்கியமாக மூன்று வேலைகளை செய்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல். இன்று மூன்று வேலைகளை சுகமாக காட்டக்கூடிய வார்த்தை காட். அந்த மூன்று எழுத்துக்களின் கூட்டு என்னவென்றால், ஜி என்றால் ஜென்ரேஷன், படைக்கும் தொழில். ஓ என்றால் ஆப்ரேஷன், காக்கும் தொழில். டி என்றால் டிஸ்ட்ரக்ஷன், அழிக்கும் தொழில். இந்த மூன்று வேலைகளும் செய்பவரே கடவுள், காட் ஆவார், அதாவது பரமாத்மா ஆவார். பகவானை பற்றி பைபிள் நூலில் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடுகளில் அநேக சாட்சிகள் உள்ளன. இயேசு மூலம் கற்பிக்கப்பட்ட பிரார்த்தனை, பரலோகவாசியான நமது தந்தையே, உனது பெயர் பரிசுத்தமாக கருதப்படும், உங்கள் ஆட்சி வரட்டும், உங்கள் மனம் பரலோகத்தில் நிறைந்திருப்பது போல பூலோகத்திலும் நிறைந்திருக்கட்டும். நமது தினசரி உணவை இன்று கொடுத்து அருள வேண்டும். தவறு செய்பவர்களை நாம் மன்னிப்பது போல் நம்முடைய தவறுகளை நீங்கள் மன்னித்து அருளுங்கள். எங்களை சோதனைக்கு உள்ளாக்காமல் தீமையிலிருந்து விடுவிக்க வேண்டும். இந்த வாசகங்கள் மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தின் ஆறாவது பகுதியில் பத்திலிருந்து பதினான்கில் இருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்கள் கூட அவரை வேறொரு பெயரில் வைத்து நினைவு செய்கின்றார்கள் அமைதியாக. ஓம் சாந்தி.